நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஏர் கூலரில் கூலிங் வரலைன்னா என்ன பண்ணணும், அந்த கூலிங் கம்ப்ளைண்ட் அடிக்கடி வருது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். techmadurai உங்கள் மூர்த்தி. நம்ம ஏர் கூலரில் 3 பக்கமும் வந்து இருக்கிற ஹனிகோம் பேடு, அப்படி இல்லைன்னா உட்டு உள்ள கிரில் வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா பம்பை நம்ம வந்து 2 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த பம்பை கழட்டிட்டு பம்பில் வந்து நம்ம ஒரு மேலே ஒரு கவர் மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க, ஒயிட் கலரில் இல்லைன்னா ரெட்டு இந்த மாதிரி கவரில் போட்டிருப்பாங்க. அந்த கவரை ரிமூவ் பண்ணால் கண்டிப்பாக அதெல்லாம் டஸ்ட் அடைச்சிருக்கும். அது ஒரு ஃபில்ட்ரு மாதிரி வேலை செய்யும். இதில் தான் மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வரும். இது வந்து உங்களுக்கு அடைச்சிருந்துச்சு, உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கம்ப்ளைண்ட் வரும். அதே மாதிரி நல்ல தண்ணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட் வரும், உடனே வராது. ஒரு 3 மாதம் 6 மாதம் கம்ப்ளைண்ட்டுக்கு அப்புறம் வரும். ஆனால் உப்பு தண்ணி யூஸ் பண்ணால் ஒரே மாதத்துல கூட கம்ப்ளைண்ட் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஃபுல்லாமே ரஸ்ட்டு, உங்களுக்கு ரஸ்ட்டுன்றேன், சால்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். இந்த தண்ணி வந்து வேப்பர் ஆகுதுல்ல, வேப்பர் ஆகும்போது அந்த தண்ணி அதே உப்பு தண்ணி உப்பு தண்ணி திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கும்போது என்னென்னா சால்ட்டு ஃபார்மும் வேகம் ஆகிட்டே இருக்கும். இது வந்து aircooler என்ன கான்செப்ட் அப்படி பார்த்தீங்கன்னா, தண்ணி மூலமாக அந்த ஏரை கூல் பண்ணி அந்த ஏரை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால இது aircooler மாதிரி ஒர்க் ஆகும். அந்த ஏருக்கு இந்த கூலிங் ஏர் வர்றதுக்கு மெயினான ஒரு பார்ட்டாக ஒர்க் பண்ணுறது இந்த பம்பு தான். அந்த பம்பில் மேலே வந்து அந்த கேப்பை கட்டினதுக்கப்புறம் ஒரு ரவுண்டாக அந்த ஓவல் சைஸில் ஒன்று மாதிரி இருக்கும். அதை வந்து ஆன்டி கிளாக் வைஸில் அப்படி திருகுனாலே லாக் ரிலீஸ் ஆயிரும். ஒரு சின்ன பாயிண்ட் அளவுக்கு தான் லாக் இருக்கும். அந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, அந்த மேலே உள்ள கப்பை எடுத்துட்டோம் அப்படின்னா இதுதான் அந்த உங்களுக்கு சால்ட்டு நிறையா இருக்கும். இது வந்து நம்ம ஒரு டெஸ்டரை வச்சோ இல்லை சின்னதாக நம்ம ஷார்ப்பானதை வச்சோ க்ளீன் பண்ணணும். கண்டிப்பாக நம்மள இதில் டஸ்ட்டு நிறையா இருக்கும். ஒன்று உப்பாக இருக்கும், இல்லைன்னா பாசம் பிடிச்சி போயிருக்கும். இதை நல்லா க்ளீன் பண்ணணும். அதில் வந்து ஒரு சில மாடலில் வந்து அந்த உள்ள உள்ள ரெக்கையவே கழட்டி க்ளீன் பண்ணுற மாதிரி வரும். ஒரு சிலது வந்து ஃபிக்ஸடாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த கம்பி கிம்பி எல்லாமே நம்ம ஒரு வாசர்லாம் வரும், எல்லாமே ஃபிக்ஸடை கரெக்டாக வச்சு மாட்டிட்டோம்னாலே ஓகே ஆயிரும். இந்த பம்பு இது வந்து முழுக்க முழுக்க சப்மர்சபிள்னால கரண்ட்டில் ஒர்க் பண்ணுறது. இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா இதில் வேறு கட் பண்ணியோ அந்த தண்ணியில் கட் பண்ணி தண்ணிக்கிட்ட கட் பண்ணியோ பண்ணிடக்கூடாது. தண்ணியை விட்டு ஹைட்டாக ஒரு 2 அடி ஹைட்டில் வச்சு தான் நம்ம ஏதோ கட் பண்ணி சர்வீஸ் பண்ணுறதா இருந்தாலோ ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணணும். தண்ணியிலேயே அந்த ஜாயிண்ட் விழுகிற மாதிரி பண்ணிடக்கூடாது. ஏன்னா முழுக்க முழுக்க இது வந்து Current full and full 230 volt ஏசியில் ஒர்க் பண்ணுறது. அதனால் அதை கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணிக்கிறணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் பண்ணியாச்சு, இதை நம்ம ரீஃபிக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப சால்ட் வாட்டர் யூஸ் பண்ணுறாங்க அந்த கஸ்டமர். அதனால தான் இவ்வளோ ப்ராப்ளம் அதில். அது உங்களுக்கு பம்பை ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணால் உங்களுக்கு ப்ராப்பராக காட்ட முடியல. இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்கு ஃபுல்லாக எவ்வளோ தூரத்துக்கு உப்பு இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதில் அடைச்சிருக்கு அப்படின்னா இதான் வந்து மெயினான ஹார்ட் பார்ட்டுன்னு சொல்லுவேன் நான். இந்த பம்ப் ஏர் கூலரை பொறுத்த வரைக்கும் சவர் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. இந்த சவர் அசம்பிளி தான் உங்களுக்கு வந்து தண்ணி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறது. இதில் எந்த ஒரு ப்ராப்ளம் ஆனாலுமே இந்த ப்ராப்ளத்தால் மோட்டரை போகிறோம். அதனால் இதுதான் மெயினான ஹார்ட் பார்ட்டுன்னு சொல்லுவேன் நான். என்னடா சின்னதாக தண்ணி தானே ஊற்றுதுன்னு நினைக்காதீங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணணும். இதில் வந்து எங்கே உங்களுக்கு பிளாக் ஆனாலும் அடுத்த சைடில் வந்து உங்களுக்கு அதிகமாக போக ஆரம்பித்து உங்களுக்கு வந்து மோட்டரில் தண்ணி பட ஆரம்பிச்சிடும். அதனால் இதை வந்து நான் வந்து ட்ரில் மிஷினை வச்சு அந்த சின்ன அந்த டெஸ்டர் அளவுக்குள்ள பிட்டை வச்சு நான் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் ரஸ்ட்டு அடைச்சிருக்கும், உப்பு சால்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். இல்லைன்னா கீழே டேங்க்கில் உள்ள டஸ்ட்டு ஃபுல்லாக மேலே தான் வந்து கிடக்கும். இது வந்து ஒரு ஃபில்ட்ரு மாதிரி ஒர்க் ஆகும், அந்த தண்ணியில் வர்ற ஃபில்டர் ஃபுல்லாக. அதனால் இதை தான் மெயினாக நீங்கள் க்ளீன் பண்ணணும். இதை க்ளீன் பண்ணிட்டீங்கனாலே ஒரு ப்ராப்ளம், மெயினான ப்ராப்ளம் அரெஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு. இதை நம்ம மெயின்டைன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா ஓவர்ஃபுல் ஆகி மோட்ரு போகிற கம்ப்ளைண்ட் வரும். மோட்ரு வந்து இருக்கிறதுலே காஸ்ட்டு அதான். ஏர் கூலரில் மெயினான மேக்ஸிமம் காஸ்ட்டு வர்றதே மோட்ரு மட்டும்தான், மெயின் மோட்ரு தான். அதனால் இந்த இதை க்ளீன் பண்ணிட்டோம் ஒரு 10 டேஸ்க்கு ஒரு தடவை, இல்லைன்னா 15 டேஸ் இல்லை 1 மந்த்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே மேக்ஸிமம் வர ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த இதில் வந்து உள்ளுக்குள்ளே நம்ம ஏதாவது தண்ணியை விட்டோ இல்லைன்னா வேறு கம்பி கிம்பி விட்டோ அந்த இருக்கிற ரஸ்ட்டை ஃபுல்லாக நம்ம சுரண்டி எடுக்கணும். அப்படின்னா தான் இன்னமும் கிளியராக இருக்கும். இல்லைன்னா நம்ம க்ளீன் பண்ண டஸ்ட்டே உள்ளே நிற்கும், திரும்ப போய் அடைக்கும். அதனால் நம்ம எவ்வளோக்குள்ள அதை க்ளீன் பண்ணுறோமோ, ப்ராப்பராக க்ளீன் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள இன்னும் ஒரு குறைஞ்ச ஒரு 6 மாதத்துக்காக கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும். அவ்வளோதான் இது வரும். ஏன்னா அந்த ஃபில்ட்ரு சின்ன ஹோல்ஸில் வந்து நம்ம டேங்க்லேருந்து திரும்ப திரும்ப தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இதுலேருந்து உளுந்து மறுபடியும் டேங்க்குக்கு போய் டேங்க்லேருந்து திரும்ப மேலே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அதில் டஸ்ட்டு வரும், சால்ட்டு ஃபார்ம் ஆகும். நம்ம க்ளீன் பண்ணி தான் ஆகணும். எக்ஸ்ட்ரா மெயின்டெனன்ஸ் தான். இதை பண்ணிட்டோம் அப்படின்னா எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது 100% இதில். இது சவர் அசம்பிள் மாட்டுறது ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சவர் அசம்பிள் எப்படி கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்குறதா இருந்தால் நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா சாரல் வரும். மலைச்சாரல் மாதிரி தண்ணி வந்தாலே சவர் அசம்பிளில் ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு அர்த்தம். அது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அனிக்கொம்பேடு இல்லை உட்டு உள்ளூர் பார்த்தீங்கன்னா உட்டு உள்ள பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டு வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு ஈவனாக ஹோல்ஸில் விழுந்தா கம்மியாக விழுகும், ஒரு ஹோல்ஸில் மட்டும் விழுந்தா ஃபோர்ஸாக விழுகும். ஃபோர்ஸாக விழுகும்போது அந்த வைக்கல் வாங்க முடியாமல் வெளியே தள்ளும். வெளியே தள்ளும் போது இந்த ப்ளோயர் உள்ள சக் பண்ண ஆரம்பிச்சிடும். எப்போல்லாம் உங்களுக்கு கூலிங் ஏர் வராமல் முன்னாடி வாட்டர் ஸ்ப்ரே பண்ண மாதிரி கம்ப்ளைண்ட் வருதோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சவர் அசம்பிள் கம்ப்ளைண்ட்டு. நீங்கள் அதை க்ளீன் பண்ணாலே போதும். aircooler சம்மந்தமாக எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக Subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் techmadurai, உங்கள் மூர்த்தி.